ஓம் சுக்லாம்பரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசந்தம் மதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்திஹே. கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட கருடா தூத தௌவ்யம் மங்களம் குரு. உத்திஷ்டோ கோவிந்த உத்திஷ்ட கருடத்வஜ உத்திஷ்ட கருடா காந்தா கௌதவ்யம் மங்களம் குரு.
ஐயரே, எவ்வளோ நேரம் தான் மந்திரம் சொல்லிட்டே இருப்பீங்க? அப்பா அம்மாவும் காத்துட்டு இருக்காங்க, சீக்கிரம் தாலி எடுத்து கொடுங்க.
எம்மாடி கம்முனு இரு, எல்லாத்துலயும் அவசரமா?
ஐயோ அப்பா, உங்களை பத்தி உங்களுக்கே தெரியாது, திடீர்னு நீங்க மனசு மாறிட்டீங்கன்னா என்ன பண்றது? அதுவும் சரிதான்.
எம்மாடி நீ ஆசைப்பட்டபடியே உங்க அப்பாவுக்கு கல்யாணம் பண்றதுக்கான நேரம் வந்தாச்சு. சரியா? போதுமா?
சரிங்க ஐயரே.
திருமாங்கல்யத்தை எடுத்துக்கோங்க. மாங்கல்யம் தந்து நானே நாமவ ஜீவன ஹேதுனா வந்தே பத்னா விஷ்ணுமஹேனா சரவீத சரதாசதம்.
இத்தனை நாள் ஆசைப்பட்டது இதுதான். ஒரு வழியா அப்பாவும் அம்மாவும் சேர்ந்துட்டாங்க. இப்பதான் மனசுக்கு நிறைவா சந்தோஷமா இருக்கு. பூமிக்கு ஒரு பாரம் என்று எண்ணி இருந்தேன், பூ முடிக்க யாரும் என்று கண்ணி இருந்தேன். நீ மட்டும் இல்லைன்னா பூவிலி, என் வாழ்க்கையில இப்படி ஒரு சந்தோஷம் நடந்திருக்குமா என்னன்னு கூட தெரியலடா. எப்பயும் நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், அதுவே எனக்கு போதும். அப்பா அம்மா வாழ்த்துக்கள்.
போதுமா? இப்ப சந்தோஷமா? உன் ஆசை நிறைவேறிடுச்சா?
இப்பதான் பூவிலி ஹாப்பி அண்ணாச்சி.
இந்த நினைவுகள்ல என்னைக்கும் மறக்காத ஒரு நினைவுகள்மா. குடும்பத்தோட குடும்பமா வந்து எல்லாரும் போட்டோ எடுத்துக்கோங்க.
ம் சரிங்க ஐயா. இருந்து வயிறார சாப்பிட்டுட்டு தான் போகணும் எல்லாரும்.
சாப்பிடாம யாரும் இங்க எட்ட விட்டு நவுற மாட்டோமா?
அப்பா அம்மா உங்களை அப்புறமேட்டுக்கு பாத்துக்கலாம், முதல்ல கேமராவை பாருங்க, போட்டோ எடுக்கணும். பாப்பா இங்க வாடா, நீயும் வா. நாங்க ரெண்டு பேரும் எப்படி எடுக்கிறது, நீயும் வா, நம்ம மூணு பேரும் எடுத்துக்கலாம். அம்மா இது பிரேம்ல போடணுமா, நீங்க ரெண்டு பேரும் முதல்ல இருங்க, அப்புறம் என்னை எடுத்துக்கலாம்.
பூவிலி இங்க வான்னு சொல்றோம்ல.
அப்பா முதல்ல சிரிச்ச மாதிரி கேமரா பார்த்து போஸ் கொடுங்க, அப்புறம் நான் வரேன்.
பூவிலிய பத்தி தான் நமக்கு தெரியுமே. அவ புடிச்ச முயலுக்கு மூணு கால்னு நிப்பா. நீ கேமராவை பாரு.
ஹே சூப்பர் சூப்பர். அப்பா அம்மா ரெண்டு பேரும் முதல்ல கண்ணு கண்ணுமா பாத்துக்கோங்க.
ஏய் இதெல்லாம் ஓவர்டா. நாங்க என்ன சின்ன பிள்ளைகளா?
பாருங்கன்னு சொன்னேன், பாருங்க. ஐயோ சூப்பர் கியூட். நாங்க ரெண்டு பேரும் போதும் போதும்ன்ற அளவுக்கு எடுத்தாச்சு. நீ வா பாப்பா, இங்க வந்து நில்லு வா.
சரி இருங்க வரேன்.
சரி வா, எங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல வந்து நில்லு.
அப்பா ரெண்டு பேத்துக்கும் நடுவில் நான் என்னைக்கு வர மாட்டேன், நான் அம்மா பக்கம்தான்.
அடி பாவி, கல்யாணம் பண்ணி முடிச்சோடனே அப்பாவை கழட்டி விட்டுட்டு.
அதெல்லாம் அப்படிதான். போட்டோக்கு போஸ் கொடுங்க டாடி.
எம்மாடி, எங்க உன் ஃப்ரெண்ட்ஸுங்களையெல்லாம் காணோம்?
அவனுங்களும் அந்த சைடுல நிக்கிறாங்கப்பா.
கூப்பிடு, அவங்களே வர சொல்லு.
ஆமாமா, இந்த அங்க நிக்கிறாங்க, கூப்பிடு. டேய் வாங்கடா, அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வந்தே நான் உடைச்சிருவேன். என்னை விட்டுட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா ஒழுங்கா மேடைக்கு வாங்க. வா.
படுபாவி ஒரு ஐஸை கூட முழுசா திங்க விடாம கூப்பிட்டாலே. ஐயோ, ஐஸை எவனாவது களவாண்டுட்டு போயிருவானா என்னன்னு தெரியலையே, அப்படியே வச்சுட்டு வந்துட்டோம்.
ஏய் கரைஞ்சு ஊத்துனாலும் பரவாயில்லடா, நான் வாங்கி தரேன்டா. முதல்ல போட்டோக்கு போஸ் கொடுங்கடா. அப்பாவும் அம்மாவும் ஆசைப்படுறாங்கல்ல.
மாப்பு ஒழுங்கா போட்டோக்கு போஸ் கொடுக்கலன்னு வச்சுக்க, உள்ள தள்ளி ஆப்பு வச்சிருவாங்கடா ஆப்பு.
சரிங்க மாப்பு.
சரியப்பா, நான் ஒவ்வொருத்தரையும் அடுத்து மேலே எல்லாத்தையும் ஒவ்வொரு ஃபேமிலியாக அனுப்பிட்டே இருக்கேன். போட்டோக்கு போஸ்ட் கொடுங்க, நாங்கள் கீழே போயிட்டு மற்ற ஆக வேண்டிய வேலையை பார்க்குறோம்.
ம் சரிம்மா.
டேய் வாங்கடா, நம்ம கீழே போயிட்டு ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம், வாங்க.
ம் சரிதான். கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஆண்டி அங்கிள், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா எப்பயும் இருக்கணும். தேங்க்யூப்பா, thank you so much.
ரொம்ப நன்றிப்பா, உங்களை மாதிரி நட்பெல்லாம் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
உண்மையை சொல்ல போனோம்னா நாங்கள் தான் அங்கிள் உங்களுக்கு thanks சொல்லணும். ஏன்னா இந்த உலகத்தில் ஒரு பொண்ணும் பையனும் நார்மலாக பேசி பழகுனாலே அது தப்பான விஷயம்னு எவ்வளவோ பேர் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அப்பையிலேருந்து சரி இப்போ வரைக்குமே எங்கள் மேலே, எங்கள் நட்பு மேலே உண்மையான அன்பு வச்சிருந்தனால தான் இவ்வளோ தூரம் பூவில் எங்ககிட்ட அன்பாக பழகும்போது கூட நீங்கள் ஒரு வார்த்தை கூட தப்பாக பேசினதும் இல்லை, எங்களை தப்பாக நினைச்சதும் இல்லை. இந்த மாதிரி பேரண்ட்ஸ் கிடைக்க நாங்கள் தான் கொடுத்து வச்சிருக்கோம். உண்மையை சொல்ல போனோம்னா நம்ம பசங்க இப்போல்லாம் ரொம்பவே தெளிவாக இருக்காங்க.
அங்கிள்.
அவங்க வாழ்க்கைக்கு என்ன தேவை எது தேவை இல்லைன்றது தெரியும். நட்புலையும் அப்படிதான், அவங்களுக்கு எது ஒன்று பிடிச்சிருக்கோ அதை தான் செய்வாங்க. நம்ம சொல்கிறதுனாலையோ அது திருந்த போகிறது கிடையாது. ஸோ ஃப்ரீயாக விடுவோம், என்றைக்கும் நம்ம பிள்ளைங்க தப்பு பண்ண மாட்டாங்கன்ற நம்பிக்கை நமக்கு இருக்கணும்.
சரி சரி, உங்களோடதெல்லாம் அப்புறமேட்டுக்கு பேசிக்கோங்க. ஒவ்வொருத்தரும் வர சொல்லிட்டு இருக்கேன் போட்டோ எடுக்கிறதுக்கு. வாங்கடா, கீழே போயிட்டு ச சமையல் வேலையெல்லாம் பார்க்கணும், எல்லா வேலையும் பார்க்கணும், வாங்க.
சரி அங்கிள், போயிட்டு வரோம். ம் சரிங்கப்பா, போயிட்டு வாங்க.
பூவி சின்ன பொண்ணு, அவளுக்கு எதுவும் தெரியாது, எதுனாலும் அனுசரித்து பார்த்துக்கோங்க சரிங்களா? நான் பெத்த எடுக்கலினாலும் அவள் என் பொண்ணு தான், அப்படியெல்லாம் எந்த தப்பும் பண்ண மாட்டா. அவள் இல்லைன்னா எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையே அமைஞ்சிருக்காது. இதே போல் எப்பயும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எங்களுக்கு வேணும்.
போட்டோக்கு போஸ் கொடுங்க. கேமரா அங்கிள் நம்மள போட்டோக்கு போஸ் கொடுக்க சொல்றாங்க. போலீஸ் சார், நீங்க எங்க வாழ்க்கையில எவ்வளவோ நல்ல விஷயம்லாம் பண்ணியிருக்கீங்க. உங்க வாழ்க்கையில இப்படி ஒரு நல்ல செய்தி நடக்கும்போது நாங்கெல்லாம் கூட இருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும். ரொம்ப நன்றி சங்கர்.
சுந்தரி, சின்ன வயசில் உன் நீ கஷ்டப்படும்போது ஒரு நாள் கூட உன் கஷ்டத்தெல்லாம் நான் யோசித்ததே கிடையாது. என் வீட்டில் வந்து நீ இருக்கும்போதெல்லாம் கூட நான் உன்னை எவ்வளவோ ஏளனமாக பேசுவேன். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உனக்கு கிடைக்காததுனால தான் நீ அதை இதன்னு திருடுவ. அப்படி இருந்துமே நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்க. இதுலேருந்து ஒரு நிமிஷம் கூட நீ தவறிடக்கூடாது. மனசை அலைப்பாயும் விட்டுறக்கூடாது, சரியா? சந்தோஷமாக இருப்ப. போலீஸார் ரொம்ப நல்லவர். அந்த பொண்ணுமே அப்படிதான். ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க. அவங்கள மாதிரி ஒரு குடும்பம் கிடைக்கிறதுக்கு நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இவங்களுக்கு எப்பயும் நீ உண்மை உள்ளவளாக இருக்கணும்.
ஆமாம் ஜானகி, ஒரு காலத்தில் எப்படி எப்படியோலாம் இருந்தேன். ஆனால் இந்த அஞ்சு வருஷம் என் வாழ்க்கையை புரட்டி போச்சுட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு நிமிஷமும் சந்தோஷத்தை மட்டுமே திகட்ட திகட்ட அனுபவிச்சதுன்னா அது போலீஸார் வீட்டில் தான். கடவுளுக்கு நன்றி சொல்லணும், உங்கள் எல்லாருக்குமே நன்றி சொல்லணும். ஏம்மா ரொம்ப நேரம் இப்படியே வச்சிட்டு இருக்குது, கழுத்து வலிக்குது. கொஞ்சம் சீக்கிரம் போட்டோக்கு போஸ் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம அந்த பக்கம் திரும்பிக்கலாம்.
சரி போயிட்டு வரோம். ஆ போயிட்டு வாங்க சங்கர். வாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் உங்களை மாலையும் கழுத்துமா இப்படி ஒரு குடும்பத்தோட பாக்குறதுக்கு. எனக்குமே அப்படிதான் சார். நானுமே இதெல்லாம் எதிர்பார்க்கல. பட் வாழ்க்கையில இதெல்லாம் நடக்கும்போது ஒரு மாதிரி சந்தோஷமா தான் இருக்கு. இதுக்கு எல்லாமே காரணமே என் பொண்ணு பூவிலி தான். அவ மட்டும் இல்லைன்னா என் வாழ்க்கையில சுந்தரி மாதிரி ஒரு பொண்ணு வந்திருப்பானான்னு கேட்டா அது தெரியல.
இந்த உலகத்துல யாரு தாங்க தவறு பண்ணல? எல்லாரும் தவறு பண்ண தான் செய்யறோம். மன்னிச்சு மறந்து அதை ஏத்துக்கிட்டு அவங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிறது தானே வாழ்க்கை.
இனி யாருக்கும் எந்த குறையும் இல்ல, எல்லாரும் சந்தோஷமா இருப்பீங்க.
நம்ம சொல்றது என்னன்னு கூட இந்த பிள்ளைங்களுக்கு புரியல, ஆனாலும் ஹேவா. சரி சார், வாழ்த்துக்கள், நாங்க வரோம்.
எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் போகணும், சாப்பிடாம போக கூடாது.
கண்டிப்பா சாப்பிட்டுட்டு தான் சார் போவோம். வாங்க போலாம்.
சுந்தரி அக்கா, ஆஹா சுந்தரி மேடம், முதல்லலாம் சாரை பார்த்தா பயந்து நடுங்கிட்டு இருப்போம். இப்ப சார ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ஆயிட்டாரு இப்ப எங்களுக்கு. ஃப்ரெண்டு மாதிரி தான் இருப்பேன், ஆனா தப்பு பண்ணா தூக்கி போட்டு மிதிப்பேன். சார் தப்பு பண்ணாம இருங்க. நிஜமா சார், ஒரு போலீஸாரோட கல்யாணத்துக்கு இந்த மாதிரி பொதுமக்கள்லாம் வருவாங்கன்னா அப்படியெல்லாம் சொல்லவே முடியாது. பெரிய பெரிய ஆளுங்க தான் வருவாங்க, அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் வருவாங்க. ஆனா நீங்க மட்டும்தான் சார் உங்க கல்யாணத்துக்கு ஒரு ஊரு மூணு ஊரையும் கூட்டிட்டு வந்து சபையில நிறுத்தி எங்களையும் ஒரு பெரிய மனுஷங்களா மதிச்சு எல்லாமே சீரும் சிறப்புமா நீங்க தான் நடத்தி கொடுக்கணும்னு சொல்லி எங்களையும் ஆதரவு அளிச்சு எல்லாமே பண்ணியிருக்கீங்க. உங்க எல்லாத்தையும் காக்கிறது தான் எங்களோட பணியே. அப்புறம் நீங்க இல்லாம என்னோட கல்யாணத்துல வேற யார் வந்து சிறப்பா பண்ணி தர முடியும்? ஆனா ஒண்ணு, நம்ம பாய் தான் அல்லு விட்டு போயிருச்சு. ஏதாவது ஒண்ணுன்னா தூக்கி உள்ள போட்டுருவாரேன்னு வாயே திறக்காம இருக்கா. அப்படி
அப்படி ஒண்ணும் இல்ல, என்னால இன்ன வரைக்குமே நம்ப முடியல. ஒரு காலத்துல நம்ம எல்லாரும் சுந்தரி அக்கா எல்லாம் சேர்ந்து ஜெயில தலையில தொங்கிட்டு கடந்தோமே. இன்னைக்கு ஜெயில இருந்த அக்கா இன்னைக்கு மணமேடையில நம்ம சாரியே கல்யாணம் பண்ணிருச்சேன்னு அதெல்லாம் நினைச்சு பார்த்தனா அதான் ஒரே ஜர்க்காயிருச்சு.
வாழ்க்கை ஒரு வட்டம், எப்ப எப்படி மாறுன்னே தெரியாது.
சரிங்க சார், நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும் எப்பயும். போயிட்டு வரோம்.
ம் போயிட்டு வாங்கம்மா.
வாங்க.
அடடே வாங்க வாங்க. Happy married life sir. Thank you Palani. நீங்கள் இல்லைன்னா இவ்வளோ சொந்தங்கள்லாம் எனக்கு கிடைச்சிருக்குமான்னு கூட தெரியல. எங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் நீங்கள் தான் கடைசி வரைக்கும் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு ஒரு குறிக்கோளோட இருக்கீங்க. ஆ, எப்போதான் கல்யாண சாப்பாடு போகிறதா உத்தேசம்? அதெல்லாம் முடியாது சார், நான் ஆஞ்சநேயர் பக்தன், கல்யாணம்ன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் என் தங்கச்சி மாப்பிள்ளை சந்தோஷமா இருந்தா அதுவே போதும். அவங்க பெத்து கொடுக்குற பிள்ளைய வளர்த்துவிட்டு போறேன்.
என்னதான் இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு துணை வேணும்ல. அப்படி சொல்லுங்க. அதை தான் அண்ணங்கிட்ட நானும் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா அண்ணன் தான் கேட்கவே மாட்டேங்குது.
எதுக்குமா கடைசி காலத்துல ஒரு துணை? என் மாப்பிள்ளையும் என் தங்கச்சியும் இருக்கிறதே பெரும் துணையாச்சே. இதுக்கு மேல வேற என்ன வேணும்? உடன்பிறப்புனா இந்த இதே போதுமே.
சார் போயிட்டு வரோம்.
ஆ போயிட்டு வாங்கம்மா. வாங்கம்மா, எல்லாரும் வாங்க.
நீங்க எல்லாரும் குடும்பமா வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கும் தாங்க, குடும்பத்தோட நாங்களும் வருவோம்னு நினைச்சு பார்க்கல. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வேலை இருக்கும். ஆனா இன்னைக்கு தான் என்னமோ தெரியல, எல்லாரும் வரணும், அதுவும் சொந்த பந்தம் இந்த ஊரே திரண்டு நம்ம ஐயாவோட கல்யாணத்துக்கு வரணும்னு நினைச்சு கூட பார்க்கல. அதுவும் இல்லாமல் சாரால எங்கள் ஃபேமிலியுமே எவ்வளவோ நல்லது நடந்திருக்கு. என் அப்பா இவ்வளோ தூரம் நல்லா இருக்காருன்னா அதுக்கு காரணமுமே சார் தான். அவர் மட்டும் இல்லைன்னா வாழ்க்கையில் எவ்வளவோ அவர் கஷ்டப்பட்டிருப்பாரு. அதுக்காகவுமே அந்த நன்றி கடனுக்காகவுமே தான் நாங்கள் குடும்பத்தோடு வந்திருக்கோம். எல்லாரும் மறக்காம சாப்பிட்டுட்டு தான் போகணும், சாப்பிடாமலாம் போயிடாதீங்க. நம்ம வீட்டு கல்யாணம் நம்ம சாப்பிடாம போக முடியுமா? அதெல்லாம் கவலையப்படாதீங்கம்மா, சாப்பிட்டுட்டு நாங்கள் இருந்து எல்லாமே முடிச்சுட்டு தான் போவோம்.
வாழ்த்துக்கள் சார். Thanks Ravi.
சரி போலாமா, அடுத்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
சார் போயிட்டு வரேங்க சார். ஆ சரிங்க சந்தோஷ். ஓகே சார், போயிட்டு வரோம். வாங்க போலாம்.
ஏங்க அவங்க நின்றுட்டே இருக்காங்க, அவங்கள வர சொல்லுங்க.
வாங்க வாங்க.
ஆன்ட்டி அங்கிள் சூப்பராக இருந்துச்சு உங்கள் மேரேஜுக்கு. அதுவும் இல்லாமல் எல்லாரும் வருவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. சாப்பாடு செம்மையாக இருந்துச்சு.
அதானே பார்த்தேன், என் தங்கச்சி மத்தது நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்றாளோ இல்லையோ, சாப்பாடு விஷயத்துல அவளை அடிச்சுக்க முடியாதே.
டேய் மேடையில் வச்சு என்னடா பேசிகிட்டு இருக்க?
சின்ன பிள்ளைங்கம்மா, அப்படிதான் இருப்பாங்க, விடுங்க. ரெண்டு பேரும் இப்படிதான், நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
அடிக்கடி சந்தியா வீட்டுக்கெல்லாம் வருவா. அப்பயே துரு துருன்னு ஏதாவது ஒன்று பேசிட்டு தான் இருப்பா. உங்க எல்லாத்தையும் பற்றி தான் பெருமையாக பேசிட்டு இருப்பா. ரொம்ப நல்ல பொண்ணு.
ஆமாங்கம்மா.
நல்லா அண்ணன் காதில் உரைக்கிற மாதிரி சொல்லுங்க.
உரைக்கிற மாதிரினா எப்படி? மிளகாத்தூள் அள்ளி போட்டா? டே மவனே, போட்டோல நல்லா போசு குடுறா, நல்லா முப்பத்தி ரெண்டு பல்லும் தெரியணும்டா. அப்பதான் போட்டோல நம்ம மட்டும் தனியா தெரிவோம்.
எப்பா நீ சொல்லணும்ன்ற அவசியமே இல்லப்பா, ஆல்ரெடி போட்டோக்கு போஸ் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஏய் கத்தாம இருங்கடா, ஏன்டா கத்திக்கிட்டு இருக்கீங்க?
ஒரு ஆர்ப்பாட்டத்தோட வந்தா தானே அமுதா ஃபேமிலினாலே அர்த்தம். ஆர்ப்பாட்டம் இல்லாம அமைதியா போறதுக்கு நாங்க என்ன ஆம ஃபேமிலியா? அமுதா ஃபேமிலி. அல வர்றதுக்கு அலற விட்டுவாமுல்ல.
போலீஸ்காரர் கல்யாணம், அதை மறந்துட்டு பேசுறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ, இப்போ நீங்க போலீஸ்காரர் இல்ல, மாப்பிள்ளை. மாப்பிள்ளை இப்படி எல்லாம் பேசக்கூடாது, சரிங்களா? இப்போ நாங்க என்ன சொல்றோமோ அதை தான் நீங்க செய்யணும், சரிங்களா? என்னக்கா நம்ம சொல்றது சரிதானே சுந்தரி அக்கா?
சரிதான் சரிதான். ஆனா என்ன, நீங்க பேசுறதெல்லாம் சார் அப்படியே மைண்ட்ல ரெக்கார்டா ஏத்தி வச்சுக்குவாரு. கல்யாணம் முடிஞ்சு கீழே போன உடனேயுமே நீங்க என்னென்ன பேசுனீங்களோ அதுக்கெல்லாம் சேர்த்து உள்ள வச்சு லாடம் கட்டுவாரு. அதை நினைச்சாதான் கொஞ்சம் கவலையா இருக்கு.
ஓஹோ, இதுதான் வஞ்ச புகழ்ச்சி ஆனியா? என்னம்மா என்னைய புகழ்ந்து தள்ளுற மாதிரி ஓட்டி தள்ளிட்டியாக்கா?
அப்பாவுக்கு கூடிய சீக்கிரத்துல களி கன்ஃபார்ம்.
அதுலயும் எங்க அம்மா நல்ல பவ்யமான அம்மா மாதிரி கையெல்லாம் கட்டிக்கிட்டு நிக்குது பாரு. அந்த அளவுக்கு பயம். ஏன் ஆத்தா நீலவேணி.
வாய் முறை சொட்ட மண்டை.
ரைட்ரா, கடைசியில நான் தான் அவுட்டா?
கடைசியில இல்லப்பா, எப்பயுமே நீதான்ப்பா அவுட்டு. எப்படியும் சம்மந்தி கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சுது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம.
ஆமாங்க சம்பந்தி.
ஏங்க அங்க பாருங்க யார் வருதுன்னு.
ஐயோ, இந்த பையன் எங்க இங்க வரான்?
நல்லா இருந்த இடத்துல இப்ப நான் என்னத்த பண்ண போறான்னு தெரியலையே.
அதான் போலீஸ் அம்மால கூட்டிட்டு வராங்க.
படுபாவி எப்படி ஏமாத்திட்டு போனா இப்ப ஜெயில இருந்து வெளியே வந்துட்டான். இன்னும் என்னெல்லாம் பண்ண காத்திருக்கான்னு தெரியலையே.
தங்கம், அங்க பாரு யார் வர்றதுன்னு.
படுபாவி இவன் எதுக்கு இங்க வரான்னு தெரியலையே. எல்லாரும் இப்பதான் சந்தோஷமா இருந்தோம். சந்தோஷமான இருக்க இடத்துல இப்படி இவன் வந்து சந்தோஷத்தை எல்லாத்தையும் கெடுக்க போறான் போலயே. ஹாப்பி மேரிட் லைஃப் சார். வரது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இருக்கட்டும் ஜான்சி, நீங்க வந்ததே ரொம்ப சந்தோஷம்தான்.
மேடம் நீங்க எதுக்கு மேடம் அவனை கூட்டிட்டு வந்தீங்க? அந்த படுபாவி எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்தீங்க?
அம்மா, நான் முதல்ல மாதிரி இல்லைம்மா, இப்போ தெரிஞ்சிட்டேம்மா. ஜெயிலுக்கு எப்போ போகணும், பெத்த தாய்க்கு பண்ணக்கூடியாத பாவத்தை பண்ணுனேன். அதனால இப்போ நான் அனுபவிச்சுட்டேம்மா. இப்போ திருந்தி வந்திருக்கேம்மா, என்னை ஏத்துக்கம்மா.
எப்படி நான் உன்னை ஏத்துப்பேன்னு நினைக்கிறேன்? அந்த மனுஷனை எந்த அளவுக்கு ஏமாத்திருப்ப நீ? காசை எடுத்துக்கிட்டு போய் அதை அடகு வச்சு வித்து தின்னு நீ எல்லாம் நல்லா இருப்பியா? இனிமே என் கண்ணிலே முழிக்காத, போ அங்கிட்டு.
இங்க பாரு தங்கம், என்னதான் இருந்தாலும் அவன் நமக்கும் பையன். அதனால அவனையும் நீ ஒதுக்காத. அவன் திருந்தி வந்திருக்கான்.
இவன் திருந்தி வந்திருக்கானா இல்ல நம்ம குடியை கெடுக்கணும்னு வந்திருக்கானு கூட தெரியலங்க. இவனை எப்படிங்க வீட்டுக்குள்ள விட முடியும்?
இங்க பாரு, என்னதான் இருந்தாலும் திருந்தி வந்த பையனை நம்ம இப்படி அலக்கழிச்சோம்னா அது மிகப்பெரிய தப்பு.
ஏமா, உண்மையே சொல்ல போகணுன்னா அவன் திருந்திட்டான். ஜெயிலில் அவன் பட்ட பாடங்கள் அப்படி. ஒரு பெத்தவங்களுக்கு நம்ம தப்பு பண்ணோம்னா அது நமக்கு எந்த இடத்துல வந்து விடியும்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். இனிமே அவன் எந்த தப்பும் பண்ண மாட்டான். நல்ல மகனா இருப்பான். அவனே படிக்கிறேன்னு சொல்லியிருக்கான். அவனை என் செலவில் நானே காலேஜ் சேர்த்து விடுறேன், அவனை படிக்க வைக்கிறேன். வேணாம் சார், என்னதான் இருந்தாலும் அவன் எனக்கும் ம், தம்பி தான். அவனுக்கு தேவையானதெல்லாம் நானே பாத்துக்கிறேன். அவனுக்கு தொழில் வச்சு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, படிக்க வைக்கிறதா இருந்தாலும் சரி, சரியா? ரொம்ப நன்றிப்பா. என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க நிரஞ்சன். நான் உன்னை எவ்வளவோ ஹர்ட் பண்ணியிருக்கேன், தப்பு தப்பெல்லாம் பேசியிருக்கேன், என்ன மன்னிச்சிரு. ஹேய், நீ ஏன் தம்பிடா, அதெல்லாம் பெருசே இல்லை, விடு. கவலைப்படாதயா, விடு, எந்த பிரச்சனையும் இல்லை. இனி எல்லாரும் ஒரே குடும்பமா சந்தோஷமா இருக்கலாம்.
சந்தோஷமா இருக்கலாம்னு சொன்னா எப்படி? போட்டோக்கு சந்தோஷமா போஸ் கொடுங்க.
அம்மா, நீ வந்துட்டியம்மா.
என் குடும்பம் இருக்க இடத்துல நான் இல்லாம இருந்தா எப்படி?
ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
அங்க பாரு, கேமராவை பாரு.
எல்லாரும் போட்டோவுக்கு போஸ்ட் கொடுங்கன்னா ஏதோ பாஸ்போர்ட் சைஸ்க்கு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குற மாதிரி போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறீங்களே. நல்லா சிரிச்சு கல கலன்னு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புகிறோம். நம்மளுடைய உடன்பிறப்பு சீரீஸ் இன்னையோட கடைசி எபிசோட். இந்த எபிசோடு எல்லாத்துக்கும் நிறைவாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஃபேமிலிஸுமே நம்ம உடன்பிறப்பு சீரீஸில் வந்த முடிஞ்ச அளவுக்கான எல்லா ஃபேமிலிஸுமே நம்ம வந்துட்டு கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே ஒரு ஹாப்பி எண்டிங்காக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு சிலர் நினைப்பீங்க இவ்வளோ சீக்கிரமாக நம்ம சீரீஸ் வந்து முடிச்சிட்டோம் அப்படின்னு. ஆனால் என்னென்னா நம்ம ஒன் இயர் கொண்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் வந்து கதைகள் கொண்டு போனாலும் ஒரு சிலருக்கு போரிங்காக இருக்கும். ஸோ அதனால் நம்ம நியூ சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்மளோட நியூ சீரீஸ் வந்து மனம் போல் மாங்கல்யம். இந்த சீரீஸுமே வந்து உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடன்பிறப்பு சீரீஸை நீங்கள் எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறீங்களோ அதே அளவு தான் நானும் மிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த சீரீஸ்லேயும் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸும் இருக்கும். பார்த்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம உடன்பிறப்பு சீரீஸை யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் நியூ சீரீஸோடு உங்களை வந்து சந்திக்கிறோம்.